அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசனையர்களுக்கு இனிதான் ஆட்டம் ஆரம்பம். எதிரிகளுக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என்ற வகையில் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதன் விளைவாக புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் யாவற்றிலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. பணியாளர்களுடைய தொல்லை அகல இருக்குதுங்க. பிள்ளைகள் வழியில் வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேர இருக்கு. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலம் ஆரோக்கியம் சீராக வழிபிறக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்து கொடுக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள் பலம் பெற விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணிபுரியும் பெண்களுக்கு வேலை பளு கூடுங்க. சக பணியாளர்களால் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி அம்மனை யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.